வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற ஸ்மாக் டவுனோட ஃபுல் ரிசல்ட்ஸ் அண்ட் ஹைலைட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் ஸ்டார்டிங்கே யார் காமிக்கிறாங்க கேட்டிங்கன்னா, ராக் தான். ராக் கார் பார்க்கிங்லேருந்து இந்த smack down நடக்கிற ஸ்டேஜுக்கு, பேக் ஸ்டேஜுக்கு வர்றாரு. அதை தான் காமிக்கிறாங்க. smack down ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் என்ன மேட்ச் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கெவின் ஓவன்ஸ் வர்சஸ் டாமினிக், இவங்க ரெண்டு பேருக்கும் elimination chamber குவாலிஃபை மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் ஆரம்பிச்சோன்னே கெவின் ஓவன்ஸ் வர்றார். டாமினிக் வந்து என்ன பற்றி பேசுறாருன்னு கேட்டிங்கன்னா, வரும்போதே பேசிக்கிட்டு வர்றார். ரீகா ரிப்ளே அண்ட் நாய் ஜாக்ஸ் இவங்க மேட்ச்சில் ரீகா ரிப்ளே வின் பண்ணி சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே நான் குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் ஜெயிச்சு, அங்கே எலிமினேஷன் சேம்பரில் ஜெயிச்சு ரெசில்மேனியா செத்து மோத போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச்சில் வந்து டாமினேட் பண்ணி கெவின் ஓவன்ஸ் டாமினிக் மிஸ்டரி அடிக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆர்ட்ருத் வர்றார். ஆர்ட்ருத் வந்து டாமினிக்கு சப்போர்ட் பண்ணுவாரன்ற மாதிரி பார்த்தா, ஒரு கட்டத்தில் கடுப்பான ஆர்ட்ருத், என்னடா நீ ஜெயிக்கவே மாட்டேன், நான் உன்னை அடிக்க போறேன்டா, என் மிஸ்ஸுக்காக நான் வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேரை எடுத்துட்டு வருவா. அதுக்கப்புறம் சேரை போட்டு உட்காந்து இதை பற்றி டிஸ்ட்ராக்ட் ஆன டாமினிக் பயன்படுத்திக்கிட்டு கெவின் ஓவன்ஸ் அடிச்சு இந்த மேட்சை வின் பண்ணிடுவா. வின் பண்ண ஆர்ட்ருத்து கையை தூக்கி. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ட்ரூ மெக்கின்டயர் இன்டர்வியூ எடுப்பாங்க. கெவின் ஓவன்ஸ் ஜெயிச்சதை பற்றி கேட்பாங்க. அதுக்கப்புறம் யாராக இருந்தால் எனக்கு என்ன, நான் தான் ஜெயிக்க போகிறேன்னு சொல்லுவார். அந்த இடத்துல எல்ஏ நைட் வருவார். நீ மட்டும் ஜெயிக்க முடியாது, நாங்களாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். எல்ஏ நைட்டுக்கும் அப்புறம் ட்ரூ மெக்கின்டயருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வருவோம். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ரெஃப்ரிலாம் வந்து தடுத்து விட்டு அவங்கள அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் roman reigns, Jimmy Uso, பால் ஹேமன் இவங்க மூணு பேரும் அம்மா. அதுக்கப்புறம் வந்து பேக் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பச்சு வந்து புதிய நேம் வைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க டேக் டீமுக்கு. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டேவை எதிர்க்க போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பேக் ஸ்டேஜில் டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ஜட்ஜ்மெண்ட் டேவை யாரெல்லாம் தோக்கடிக்க முடியாது, அடுத்த வாரம் மேட்சுக்கு சொல்லுவார் பச்சு. ஒன்று பச்சு டீமில் உள்ளவங்க சொல்லுவாங்க, மேட்ச் சொல்லுவாங்க. என்ன மேட்ச் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீனும் ஆற்றுத்தும் இருந்துக்கோ, நாங்கள் ரெண்டு பேரும் மேட்ச் விளையாடுவோம். டாமினிக் என்ன சொல்றப்போ ஆற்றுத்து வந்து ஜட்ஜ்மெண்ட் டேல கிடையாது போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, elimination chamber women's qualification match நடக்கும். எல்டபிள்யூ சேர்ந்த செலினா வெகன்ஸ், அதுக்கப்புறம் டிஃபி சாட்டனா வருவாங்க. இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக சாண்டோ எஸ்கோபர், ஆங்கில கிர்ஸோ, அதுக்கப்புறம் வந்து ஹம்பர்டோ கல்ட்டோ இவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஆடியன்ஸ் சைடில் உட்காந்துருப்பாங்க. இந்த மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்க. பண்ணி வின் பண்ணி யாருன்னு கேட்டிங்கன்னா, டெஃபி சாட்டனா வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, பேக் ஸ்டேஜில் ஏஜே ஸ்டைல்ஸ் உட்காந்துருப்பார் லாக்கர் ரூமில். ஏஜே ஸ்டைல்ஸை பார்த்து வந்து குட் பிரதர்ஸும் வருவாங்க. குட் பிரதர்ஸ் வந்து என்னடா நாங்கள் ஃபோன் போட்டாவே எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன கான்ட்ரவர்சி உருவாயிடும். ஏஜே ஸ்டைல்ஸும் குட் பிரதர்ஸ் டீமுக்கும், குட் பிரதர்ஸ் டீமில் உள்ள கேரளா ஆண்டர்சனுக்கும் ஏஜே ஸ்டைல்ஸுக்கும் பயங்கரமாக உருவாகும். ரெண்டு பேரும் அடிச்சிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இது அடுத்த தடவை என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு தடவை மேலே கை வச்சுன்னா நான் உன்னை உரிச்சி எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி கேரளா ஆண்டர்சன் சொல்லுவார். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, டேமேஜ் கண்ட்ரோல் டீமே பெய்லிக்கு வார்னிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கேரியன் கிராஸ் அண்ட் ஏஓபி டீம் வந்து ஒரு என்எக்ஸ்டி சேர்ந்த டேக் டீம் ரெஸ்லரை போட்டு அடி அடின்னு அடித்து குயிக்காக முடிச்சு வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் லோகன் பால் வந்து குவாலிஃபை மேட்ச் விளையாட போகிறார் மிஸ்ஸுக்கு எதிராக. அதை பற்றி பேசுவார். என்ன பற்றி பேசுவார்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நான் smack down விளையாட போகிறேன், அதனால எல்லாரும் சோஷியல் மீடியாவில் தேங்க்யூன்னு என்னை வச்சு ட்ரெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அடுத்த என்ன மேட்ச் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மிஸ் வர்சஸ் லோகன் பால். இவங்க ரெண்டு பேருக்கும் எலிமினேஷன் சேம்பரில் லாஸ்ட் மெம்பரை யார் குவாலிஃபை ஆக போகிறான்ற மேட்ச். இந்த மேட்ச் வந்து ரொம்ப நல்லா நடந்துச்சு. இந்த மேட்ச் ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ்ஸோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து லோகன் பால் சீட் பண்ண ஆரம்பிச்சார். எப்படி பார்த்தாலும் லோகன் பால் வந்து கெவின் ஓவன்ஸ் மேட்ச்சில் எப்படி சீட் பண்ணாரோ அதே போல் இந்த வந்து நக்கல் பஞ்சை வைக்கிறதுக்காக ஒன்று வாங்கினார், ஒரு வெப்பனை வாங்கினார். அதையும் ரெஃபரிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒரு வழியாக சமாளித்து இந்த மேட்சை வின் பண்ணி ஆறாவது மெம்பராக குவாலிஃபை ஆகிட்டார் எலிமினேஷன் சேம்பருக்கு. தற்போது அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் NXTலேருந்து ஃப்ரீ ஏஜென்ட்டாக மாறின ரெஸ்லர்ஸ்ட்டை கான்ட்ராக்ட் ஸ்மாக் டவுனில் சைன் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் ஸ்டெஃப்னி வந்து நான் எப்படி ஜெயிச்சோம் பார்த்தீங்களா elimination chamber குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துக்கிறீங்க, நயோமி elimination chamber குவாலிஃபிகேஷனுக்காக என்ட்ரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பால் ஹியூமன் வந்து கிரேஷன் வால்கர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, எலிமினேஷன் சேம்பரில் அவங்க ரெண்டு பேரும் கிரேஷன் வாலர் எஃபெக்டில் போயிட்டு ஒரு செக்மெண்ட்டில் இருக்கிறாங்க, செத்ரோலின்ஸும் கோடி ரோட்ஸும். அந்த செக்மெண்ட்டில் என்ன செய்யணுன்றதுக்காக பால் ஹியூமன் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து நயோமியும் குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் விளையாடுவாங்க. அந்த குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் ரெண்டு பேருமே நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. கடைசியில் இந்த குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் வின் பண்ணி எலிமினேஷன் சேம்பருக்கு செலக்ட் ஆனது நயோமி தான். அதுக்கப்புறம் பேக் சைட்லேருந்து வந்து smack down மேனேஜர் வந்து பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பிச்சு என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஃப்ரீ ஏஜென்ட் இங்கே கான்ட்ராக்ட் சைன் பண்ணி ஸ்மாக் டவுனில் இருக்க போறான்னு சொல்லி சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அது யாரும் இல்லை, பேரன் பேக்கர், NXT champion இருந்தாலும் இப்போ ஸ்மாக் டவுனுக்கு. இதன் மூலமாக NXT tag team championship வச்சு இருக்கும் பேரன் பேக்கர் அண்ட் பேரன் கேபர் கூடிய சீக்கிரத்தில் தோக்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக பேரன் பேக்கர் வந்து ஸ்மாக் டவுனுக்கு பர்மனெண்ட்டாக வருவார். அதன் மூலமாக வந்து பேரன் கார்பினும் ஸ்மாக் டவுனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Salt Lake City, acknowledge me. இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு ஊமை முட்டாள் கேனத்தனமான ஆள்கள் தான். இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே தெரியுது, ராக் இப்போது பிளட் லைனில் ஒன் ஆஃப் the மெம்பர்ன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்கிட்ட நல்ல செய்தி ஒன்று இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு இல்லை, அது எனக்கான நல்ல செய்தி தான். கிட்டத்தட்ட நீங்கள் இங்கே வந்து சால்ட் சிட்டி மற்றும் யூட்டா பல பேர் வந்திருக்கிறீங்க. இவ்வளோ பேருக்கு முன்னிலே வந்து நான் அந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஒரு 50 விதமான ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியெல்லாம் ஒன்று ஒன்றா நான் சொல்ல போகிறேன், ஒன்று ஒன்றா கொண்டு வர போகிறேன். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ராக் சால்ட் சிட்டிக்கு ரிட்டன் வந்திருக்கான், திரும்பவும் வந்திருக்கான். அதை நீங்கள் பெருசாக கொண்டாடணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கொண்டாடுங்க. மற்ற விஷயத்தை நீங்கள் அப்புறம் பார்த்து தெரிஞ்சு. ஏய் எவன்டா வாங்க கத்துறது, வாயை மூடுறா, இல்லைன்னா நான் அங்கேயே வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன், உன்னை போட்டியில் போட்டு நொசுக்கி எடுத்துருவேன். ரெசில்மேனியாவில் ஒரு மிகப்பெரிய மெயின் இவெண்ட் ஒன்று நடக்க இருந்துச்சு. ராக் வர்சஸ் ரோமன் என்ற மெயின் ஈவெண்ட் நடக்க இருந்துச்சு. அந்த மெயின் ஈவெண்ட்டை நீங்கள் வீணாக்கிட்டீங்க, அதை நடக்க விடாமல் பண்ணிட்டீங்க. நீங்கள் we want Cody, we want கோடின்னு கத்தி இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிட்டீங்க. கோடி கிரை பேபிஸ் அழுவாதீங்கடா, உங்களுக்கான மேட்ச் கோடி மேட்ச் இருக்குது, ஆனால் அதில் கோடி ஜெயிக்க போகிறது கிடையாது.
கோடியோட கதை என்ன? கோடி ஸ்டோரி ஸ்டோரின்னு சொல்கிறானே, கோடி ஃபினிஷ் the ஸ்டோரின்றானே, அதோட அர்த்தம் என்ன? கோடி போன வருஷமே தன்னோட ஸ்டோரியில் தோத்து போட்டான் roman reigns கிட்ட. மீண்டும் இப்போ வந்து மோத நினைக்கிறான். இதுதான் கோடியோட ஸ்டோரி. கிட்டத்தட்ட கோடி ஒரு குழந்தை மாதிரி. கோடி அழுது கொண்டு இருக்கிறான். அழுது அழுது எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறான் மேட்சஸ்லாம். எப்படி மைக்கேல் ஜோர்டன் உட்டா ஜோசபின் கணவர் ட்ரீமை நசுக்குனாரோ அதே போல் Cody Rhodes ட்ரீமை இந்த ரெசில்மேனியாவில் roman reigns தோக்கடிப்பார். அதே போல் roman reigns தோக்கடிக்கிறது மூலியமா Cody Rhodes ட்ரீம் முடிவடைஞ்சு Cody Rhodes அங்கேருந்து வெளில போக போகிறார். அது மட்டும்தான் இப்போ நடக்க போகுது. If you the smell, இருங்க இருங்க இருங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. If you the smell cooking the bloodline.
இந்த வாரம் smack down பார்த்தீங்கன்னா பல தரமான சம்பவங்கள்லாம் இருந்துச்சு. மெயின் இவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பல அதிசயமான நம்ம பார்த்தா ஏன்னு கேட்டிங்கன்னா, ராக் வந்து பிளட் லைனில் ஜாயின் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ராக் வந்து கோடி ரோட்ஸை வார்னிங் பண்ணது, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த பிளட் லைனு ஸ்டாண்ட் அப் நின்ன ஸ்டேஜில் எல்லாருமே சம்பவம் பயங்கரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் பல சின்ன சின்ன ஹிண்ட்டுலாம் கொடுத்துருந்தாங்க. எலிமினேஷன் சேம்பரில் என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி ஹிண்ட்டுலாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றதை பல மேட்சஸை WWE இந்த வாரமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரமே ஸ்மாக் டவுனே அடுத்த வாரத்து ஸ்மாக் டவுனையும் டேப் பண்ண போகிறாங்க. அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுனில் என்னென்ன நடக்க போகுது, நம்மளுக்கு அடுத்த வாரம் தான் காமிப்பாங்க. ஆனால் இந்த வாரமே டேப் பண்ணிடுவாங்க. டேப் பண்ண ஸ்மாக் டவுனில் என்னென்ன நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. Tyler Bate and Bette Dunne versus Dirty Dom and JD McMahon நடக்க போகுது. அதுக்கப்புறம் Street Profit versus Authors of Pain AOP இவங்களுக்கு ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பேரன் பேக்கர் டெபிட் ஆக போறாரு, யாரையாவது போட்டு ஒரு மொக்கால போட்டு அடிக்க போறாரு. அதுக்கப்புறம் எல்ஏ நைட் வர்சஸ் ட்ரூ மெக்கின்டயருக்கான ஒரு மெயின் இவெண்ட் மேட்ச் நடக்க போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.